உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை tamil தொலைக்காட்சி.
வணக்கம். உண்மை tamil தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜீவன் தொண்டமானின் பிரம்மாண்ட திருமணம், வெளியான புகைப்படங்கள். அடுத்த மாதம் முதல் அறிமுகமாக உள்ள சட்டமூலம். kilinochchi மக்களுக்கு சுத்தமான குடிநீரை வழங்க குழுவினர் தடை. அனுர அரசில் இராணுவத்திற்கு காத்திருக்கும் அதிர்ச்சி, தப்ப முடியாத பொறிக்குள் பலர். ஐநா உச்சி மாநாட்டில் சர்ச்சை. ஹோப் ஜனாதிபதி விடுத்த அதிரடி அறிவிப்பு.
இனி விரிவான செய்திகள்.
இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஜீவன் தொண்டமானின் திருமணம் இன்று இந்தியாவில் நடைபெற்றுள்ளது. இந்தியாவின் தமிழ்நாட்டின் திருப்பத்தூரில் உள்ள ஒரு பெரிய விழா மண்டபம் மற்றும் கோவிலில் நடைபெற்றுள்ளது. இந்திய மருத்துவரான சீதா ஸ்ரீ நாச்சியார் என்பவரை நாடாளுமன்ற உறுப்பினர் திருமணம் செய்து கொண்டுள்ளார். அவர் தமிழகத்தின் முன்னாள் துணை சபாநாயகர் வி பி துரைசாமியின் மகளாவார். முன்னாள் ஜனாதிபதிகள் ரணில் விக்ரமசிங்க மற்றும் மஹிந்த ராஜபக்ஷ உட்பட இலங்கை அரசியல்வாதிகள் பலர் திருமண விழாவிற்கு அழைக்கப்பட்டனர். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க திருமண நிகழ்வில் பங்கேற்பதற்காக கடந்த இருபதாம் தேதி மனைவியுடன் முன்னரே இந்தியாவின் தமிழ்நாட்டிற்கு சென்றுள்ளதுடன் பல இலங்கை அரசியல்வாதிகள் ஜீவன் தொண்டமானின் திருமண நிகழ்வில் கலந்து கொண்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. தற்போது பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ள ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற சந்தேக நபர்களை தடுத்து வைத்து குற்றச்சாட்டுவதற்கான சட்டமூலம் ஒன்று அடுத்த மாதம் அறிமுகப்படுத்தப்பட உள்ளது. இந்த சட்டமூலம் பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் மாற்றாக அமையாது. பதிலாக ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களை குறிவைத்து முக்கிய குற்றவாளிகளுக்கு எதிராக அதிகாரிகளுக்கு அதிக அதிகாரங்களை வழங்கும் வகையில் இந்த சட்டமூலம் வரையப்பட உள்ளதாக ஆங்கில செய்தித்தாள் ஒன்று கூறுகிறது. போதைப்பொருள் தொடர்பான குற்றங்கள் மற்றும் பிற ஒழுங்கமைக்கப்பட்ட நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ள கடுமையான குற்றவாளிகள் தற்போது பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். புதிய சட்டம் மூலம் அவர்களை விசாரணைக்காக நீண்ட காலம் தடுத்து வைக்க அனுமதிக்கிறது. அச்சுறுத்தி பணம் பறித்தல் மற்றும் மனித கடத்தல் போன்ற ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களுக்கு கடுமையான தண்டனைகள் மற்றும் நீண்ட சிறை தண்டனைகளை இந்த சட்டம் மூலம் உள்ளடக்கியிருக்கும். இதேவேளையில் முன்மொழியப்பட்ட சட்டம் குற்றவாளிகளாக கண்டறியப்பட்டவர்களின் சொத்துக்கள் மற்றும் வங்கிக் கணக்குகளை பறிமுதல் செய்யவும் அனுமதிக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தயார் நிலையில் உள்ள இந்த சட்டம் மூலம் அமைச்சரவை ஒப்புதல் பெற்ற பிறகு அடுத்த மாதம் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. kilinochchi மாவட்ட மக்களுக்கு சுத்தமான குடிநீரை வழங்குவதற்கு சட்டவிரோத செயற்பாடுகளுக்கு துணை போகின்ற அரசியல் தரப்பு ஒன்றின் ஆதரவுள்ள சிறு குழுவினர் தடையாக உள்ளதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் சமத்துவ கட்சியின் பொதுச் செயலாளருமான முனா சந்திரகுமார் தெரிவித்துள்ளார். இதனால் இந்த மாவட்ட மக்கள் மிகவும் ஆபத்தான நோய் மற்றும் நெருக்கடிகளுக்கு முகம் கொடுப்பதோடு மாவட்டத்தின் அபிவிருத்திக்கும் தடை ஏற்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். கிளிநொச்சியில் நேற்று அவரது அலுவலகத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். kilinochchi மக்களுக்கு குடிநீரை வழங்குவதற்கு தேசிய நீர் வழங்கல் வடிகாலமைப்பு சபை kilinochchi குளத்திலிருந்து நீரை பெற்றி சுத்திகரித்து வழங்கி வருகிறது. ஆனால் kilinochchi குளமானது kilinochchi நகரின் அனைத்து கழிவுகளும் வந்து சேர்கின்ற குளமாக காணப்படுவதோடு ஆறு வரையாக ரத்னபுரம் பாலமூடாக kilinochchi வைத்தியசாலை கழிவுகள் உட்பட மனித உடலுக்கு தீங்கு விளைவிக்கின்ற பல கழிவுகள் kilinochchi குளத்தை வந்தடைகிறது. அத்தோடு kilinochchi குளம் மற்றும் அதன் நீரேந்து பகுதிகளை ஆக்கிரமித்து குடியேறியுள்ளவர்களின் மலக்கழிவுகளும் kilinochchi குளத்திற்கு வருகிறது. இதன் காரணமாக kilinochchi குளம் கழிவுகள் நிறைந்த குளமாக காணப்படுகிறது. இந்த குளத்திலிருந்தே நீர் பெறப்பட்டு சுத்திகரிக்கப்பட்டு குடிநீருக்கு விநியோகிக்கப்படுகிறது. ஆனால் நீர்வளங்கள் வடிகாலமைப்பு சபையினரிடம் காணப்படுகின்ற நீர் சுத்திகரிப்பு நிலையங்கள் மூலம் இந்த கழிவுகள் அனைத்தையும் முழுமையாக சுத்தரிக்கும் இயலுமை காணப்படவில்லை. இதனால் கடந்த சில வாரங்களாக kilinochchi மக்களுக்கு விநியோகிக்கப்பட்ட குடிநீரின் தரம் மிகவும் மோசமாக பாதிக்கப்பட்டிருந்தமை நாம் அனைவரும் அறிந்த விடயம். மேலும் kilinochchi மாவட்டத்தின் பல பிரதேசங்களில் நிலத்தடி நீர் மாசுபட்டுள்ளது. அதிகளவு விவசாய நடவடிக்கைகளில் அதிகளவு ரசாயனங்களின் பயன்பாட்டால் இவ்வாறு நிலத்தடி நீர் பாதிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக அந்த நீரை குடிநீராக பயன்படுத்துகின்ற மக்களில் பலர் நிரந்தர சிறுநீரக நோய் தாக்கத்திற்குள்ளாகியுள்ளனர். எனவே இதற்கு விரைவில் உரிய தீர்வு காணப்படவில்லை எனின் பாதிக்கப்பட்ட மக்களுடன் வீதியில் இறங்க வேண்டி ஏற்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். சமகால அனுர அரசாங்கத்தின் கீழ் பாதுகாப்பு படைகளில் பணியாற்றும் குழுக்களுக்கு எதிராக கடுமையான குற்றங்கள் குறித்து ஆராயப்பட்டு வருவதாக தெரிய வந்துள்ளது. இது தொடர்பில் இரண்டு விசாரணை அறிக்கைகளை தயாரிக்க இராணுவமும் கடற்படையும் முடிவு செய்துள்ளது. இந்த அறிக்கைகளில் எட்டு கடுமையான குற்றங்கள் அடங்கும். மேலும் குற்றம் சாட்டப்பட்டவர்களின் அறிக்கைகள் மற்றும் அவர்களின் கோப்பு அறிக்கைகளை உள்ளடக்கிய விவாதங்கள் நடத்தப்பட்டுள்ளன. இராணுவம், கடற்படையில் பணியாற்றும் மற்றும் தற்போது பணியாற்றும் பல குழுக்கள் கடந்த காலங்களில் கடுமையான குற்றங்களில் ஈடுபட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான வழக்குகள் நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளன. எனினும் கடந்த காலங்களில் பல சந்தர்ப்பங்களில் இராணுவத்திடம் இதுபோன்ற அறிக்கைகள் கோரப்பட்டிருந்தாலும் பல்வேறு காரணங்களை கூறி அந்த அறிக்கைகளை சமர்ப்பிப்பதில் தாமதம் ஏற்பட்டது. இதற்கு சிறந்த உதாரணமாக ஊடகவியலாளர் பிரகீத் எக்னலிகொட கடத்தப்பட்டு காணாமல் போன வழக்கை இராணுவம் கையாண்ட விதமும் உள்ளடங்குகிறது. இதேபோல் கொழும்பு மற்றும் அதன் புறநகர் பகுதிகளில் வசிக்கும் பதினோரு இளைஞர்களை கப்பம் வாங்குவதற்காக கடத்தி காணாமல் ஆக்கியதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ள கடற்படையும் திட்டமிட்டபடி அதற்காக அறிக்கைகளை சமர்ப்பிக்கவில்லை எனவும் தெரிய வந்துள்ளது. பிரேசிலின் பிலமில் இடம்பெற்று வந்த ஹோப் முப்பது ஐக்கிய நாடுகளின் காலநிலை உச்சிமாநாடு திடீரென இடைநிறுத்தப்பட்டுள்ளது. கொலம்பியா முன்வைத்த சர்ச்சைக்குரிய கருத்தை தொடர்ந்து ஜனாதிபதி ஆண்ட்ரே கொரியாடு லோஹா பேச்சுவார்த்தைகளை இடைநிறுத்தியுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. தற்போது நாடுகளுடன் கலந்தாலோசிப்பதாகவும் குறித்த பேச்சுவார்த்தை முடிவடையாமல் போகலாம் என்பதற்கான அறிகுறிகள் தற்போது இருப்பதாகவும் கூறப்படுகிறது. குறித்த உச்சி மாநாட்டில் எண்பதற்கும் மேற்பட்ட நாடுகள் புதைபடிவ எரிபொருட்களை விட்டு வெளியேறும் திட்டத்தை கோரியுள்ளன. இந்த நிலையில் காலநிலை மாற்றத்திற்கு மிகப்பெரிய பங்களிப்பை வழங்கும் புதைப்படிவ எரிபொருட்களை பற்றிய இந்த குறிப்பையும் உள்ளடக்காத புதிய ஒப்பந்தத்தை பிரித்தானியா உள்ளிட்ட நாடுகளின் குழு நிராகரித்துள்ளது. எண்பதற்கு மேற்பட்ட நாடுகள் புதைப்படிவ எரிபொருட்களை முற்றிலுமாக கைவிடும் திட்டத்தை கோரியுள்ளன. ஒப்பந்தத்தின் முந்தைய உரையில் ஒரு கட்டத்தை அடைவதற்கான மூன்று சாத்தியமான வழிகள் இருந்தன. ஆனால் எண்ணெய் உற்பத்தி செய்யும் நாடுகளின் எதிர்ப்பை தொடர்ந்து அந்த மொழி கைவிடப்பட்டுள்ளது. ஆனால் எண்ணெய் உற்பத்தி செய்யும் நாடுகளின் எதிர்ப்பை தொடர்ந்து அது கைவிடப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது.
பிரித்தானியா இணைந்து கையொப்பமிட்ட ஒரு கடிதத்தில் தற்போதைய முன்மொழிவு எடுத்துக்கொள்ள அல்லது விட்டுவிட பரிசீலனையில் இருப்பது குறித்து நாங்கள் ஆழ்ந்த கவலையை வெளிப்படுத்துகிறோம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு துபாயில் நடந்த ஹோப் இருபத்தி எட்டு மாநாட்டில் உலகத் தலைவர்கள் பூமியை வெப்பமாக்கும் புதைப்படிவ எரிபொருட்களை எரிப்பதிலிருந்து விலகுவதற்கு ஒப்புக்கொண்டனர். பருவநிலை பேச்சுவார்த்தைகள் புதைப்படிவ எரிபொருட்களை பற்றி நேரடியாக விவாதித்தமை இதுவே முதன்முறை. ஆனால் இதை சாத்தியமாக்குவதற்கான ஒரு திட்டம் இன்னும் நிறைவேறவில்லை என செய்திகள் கூறுகின்றன. மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஜீவன் தொண்டமானின் பிரம்மாண்ட திருமணம், வெளியான புகைப்படங்கள். அடுத்த மாதம் முதல் அறிமுகமாக உள்ள சட்டமூலம். kilinochchi மக்களுக்கு சுத்தமான குடிநீரை வழங்க குழுவினர் தடை. அனுர அரசில் இராணுவத்திற்கு காத்திருக்கும் அதிர்ச்சி, தப்ப முடியாத பொறிக்குள் பலர். ஐநா உச்சி மாநாட்டில் சர்ச்சை. ஹோப் ஜனாதிபதி விடுத்த அதிரடி அறிவிப்பு. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை தெரிந்து கொள்ள உண்மை tamil தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். வணக்கம்.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை tamil தொலைக்காட்சி.